புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால தோற்றுவிக்கப்பட்ட இந்த தேமுதிக இன்னைக்கு அரசியல் களத்துல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களால விமர்சிக்கப்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு கொள்கை இருக்கா? அதாவது தேமுதிகவுக்கு ஒரு கொள்கை இருக்கா? ஒரு கோட்பாடு இருக்கா? இவங்க எந்த ஒரு நோக்கத்துக்காக போராடுறாங்க அப்படின்ற கேள்விகளை தொடர்ந்து முன்னெழுப்பிட்டே வராங்க. அப்படி கொள்கை கோட்பாடற்ற ஒரு கட்சியா தேமுதிக அப்படின்னு கேட்டா அதற்கான பதில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட அந்த தேமுதிக அப்படின்ற அந்த கட்சியோட பெயர்லயே வந்து இவங்களோட கொள்கை இருக்கு. அதாவது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், தேசியமும் திராவிடமும் நமதிரு கண்கள்னு சொல்லிட்டு ஒரு முற்போக்கான சிந்தனையை கொண்ட ஒரு கட்சி, முதல் கட்சியா நம்மளோட தேமுதிக தாங்க வந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா முக்கிய மூன்று முக்கிய கொள்கைகளை கொண்டிருந்தாங்க. அந்த முக்கிய மூன்று கொள்கைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, வறுமையற்ற தமிழகம், ஊழலற்ற தமிழகம், அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா.